எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு, என்ன மாதிரியான ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத எல்லாமே இன்ட்ரோவில் சொல்கிறேன். முதல்ல என்ன ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். தற்போது தமிழ் மாதத்தில் கடைசி மாதமான பன்னிரெண்டாவது மாதமான பங்குனி மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டுருக்கு. பங்குனி மாதத்தில் கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள்லாம் ஏற்படும். இந்த கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய அந்த தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இது தனுசு ராசிக்காரங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நவக்கிரகங்கள் எப்படி பங்குனி மாதம் அமைஞ்சிருக்கு, அதனோட அடிப்படையில் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து தெளிவாக ஷேர் பண்ண போகிறேன். எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி தனுசு ராசினா கண்டிப்பாக இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் தனுசு ராசி எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பங்குனியுடைய சிறப்புகள் வந்து ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி பங்குனிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய சிறப்புகள் இருக்குது. நம்மள நிறைய பேருக்கு அந்த சிறப்பு தெரியாததுனால பங்குனி ஒரு சாதாரணமான மாதம் அப்படின்னு சொல்லி கடந்துடுறோம். ஆனால் உண்மையாலுமே பங்குனி மாதம் ஒரு சாதாரணமான மாதம் கிடையாது. இது ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். அப்படி தெய்வீகமான மாதம் என்று சொல்வதற்கேற்ப பங்குனி மாதத்துடைய சிறப்புகளை ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். தெய்வீக மாதம்னு சொல்கிறல, அப்படி என்ன நடக்கும்னா தெய்வீக திருமணங்கள் நடந்தது பங்குனி மாதம்தான். பங்குனியில் உத்தர நட்சத்திரம், விஜய ஏகாதசி, இந்த மாதிரி நிறைய விசேஷமான நாட்கள்லாம் இருக்குது. அதனால் பங்குனி சாதாரணமான நாள் கிடையாது, சாரி மாதம் கிடையாது. ஃபஸ்ட்டு பங்குனியுடைய சிறப்புகளை டீட்டெயில்டாக பார்க்கலாம். மற்றதை நாம் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். பங்குனி மாதத்தில் சூரியன் மீன ராசியில் பயணம் செய்கிறாரு. ஸோ அதனால் இது மீன மாதம் என்று அழைக்கப்படும். இந்த மாதத்தில் தான் இலைகளை உதிர்த்த தாவரங்கள் துளிர்க்க ஆரம்பித்து பசுமையாக மாறுகிறது. இது அதனால் வசந்த காலத்தின் தொடக்கமாகவும் கருதப்படுது. சிவபெருமான் பார்வதியை கைத்தளம் பற்றிய மாதம் என்ற சிறப்பை பெறுவது பங்குனியில தான். ஸோ தெய்வீக திருமணங்கள் நடைபெறக்கூடிய இந்த மாதத்தில் பல திருவிழாக்கள் நடைபெற இருக்கு. அவை என்னென்னங்கிறத தான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு பார்க்க போகிறோம். புராணங்களில் சொல்லப்பட்டது இருக்கிறது போல் சகல மங்கள காரியங்களும் பங்குனி மாதத்தில் தான் நடந்திருக்கு. இது ஆன்மீக ஞானிகளே குறிப்பிடுறாங்க. இந்த மாதத்தில் அன்னதானம், வஸ்திரதானம் மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன தானங்கள் செய்தால் கூட ஆயிரம் பசுக்களை தானம் செய்வதற்கு ஈடாகும். இது ஞானிகளே வந்து கோர்றாங்க.
பங்குனி மாதத்தில் உத்தர நட்சத்திர காலத்தில் விரதம் இருந்து முருகப்பெருமான மன உருக வேண்டினால் திருமணம் நடைபெறாமல் ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க அனைவருக்கும் அந்த பாக்கிய சித்திகோ என்று புராணங்களில் கூறப்படுது. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி தான் விஜய ஏகாதசி என்று பெயர். அன்று விரதம் இருந்து இறைவனை வழிபட்டால் எடுத்த காரியம் தடையில்லாமல் நடக்கும், எதிரிகளை வெற்றி கொள்ளலாம். மேலும் பொருளாதார முன்னேற்றம் அபாரமாக இருக்கும். இதுக்கு வந்து இன்னொரு ஒரு புராண கதையும் சொல்லப்படுது. ராவணன் சீதையை வந்து சிறையெடுத்து சென்று விட்டார். அதாவது ராவணன் வந்து சீதையை சிறையெடுத்து சென்று விட்டார். எப்படி மீட்டு வருவது என்று ராமர் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார். அப்பொழுது அங்கு வந்து ஒரு முனிவர் இந்த விஜய ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படி விரதம் இருந்து சீதையை ராமர் மீட்டு வந்தார். அதனால தான் இந்த ஏகாதசி சக்தி வாய்ந்த ஏகாதசி என்று கருதப்படுது. அதே போல பங்குனி மாத உத்தர நட்சத்திரத்துல தான் சிவன் பார்வதி, முருகன் தேவியானை, ராமர் சீதை, ஆண்டாள் ரங்கமன்னர் போன்ற தெய்வங்களுடைய திருமணங்கள் நடந்ததாக புராணங்கள்ல குறிப்பிடப்படுது. மேலும் அர்ஜுனன் மகாலட்சுமி ஆகியோர் இந்த நாளில் தான் அவதரிக்கிறாங்க. அதனால இந்த நாள் மேற்கொள்ளப்படக்கூடிய விரதமானது கல்யாண விரதம் என்றும் அழைக்கப்படும். அதே போல காரடையா நோன்பு இந்த மாதத்துல முதல் நாளில் கடைபிடிக்கப்படும். கார்காலத்துல விளைந்த நெல்லை அறுவடை செய்து உரல்ல குத்தி அரிசியாக்கி பொங்கல் வைத்து பெண்கள் மேற்கொள்ளக்கூடிய விரதம் காரடையா நோன்பு. இந்த மாதத்துல பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடித்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. சாவித்திரி யமனிடமிருந்து தன்னுடைய கணவரான சத்யவானின் உயிரை மீட்பதற்காக விரதம் மேற்கொண்டார். சத்யவானின் உயிரை யமன் எடுத்துக்கொண்டு செல்கிறார். யமனை வழிமறுத்து விவாதம் செய்து சத்யவானின் உயிரை மீட்டு வருகிறார் சாவித்திரி. அந்த நேரத்துல சாவித்திரி மேற்கொண்ட விரதம் தான் இந்த காரடையா நோன்பு என்று அழைக்கப்படுகிறது. இந்த நோன்பு வந்து மாசி மாத இறுதி நாள் அன்று தொடங்கி பங்குனி முதல் நாள் நிறைவு பெறுது. இந்த வழிபாட்டில் வைக்கப்படக்கூடிய நோன்பு கயிறு விரதம் முடிந்த பிறகு பெண்கள் அணியப்படுவது சிறப்பம்சம். இந்த விரதம் கணவனுடைய ஆயுள் நீடிப்பதற்காகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்காகவும் மேற்கொள்ளப்படுது. இந்த வரத்தை அம்மன் வழங்குவதாக இன்றளவுக்கும் போற்றப்படுது. ஸோ இந்த மாதத்துல பெண்கள் கௌரி விரதம் மேற்கொண்டால் கூட கணவருடைய அவமிருந்த யோகத்தை முறியடிக்கலாம். இந்த விரதம் மாசி மாத கடைசி நாள் தொடங்கி பங்குனி மாதம் முதல் நாளில் நிறைவு பெறுது. கணவனுடைய ஆயுள் விருத்திக்கும் ஆரோக்கியத்திற்கும் இந்த விரதம் உறுதுணையாக இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல சிறப்பான விரதங்கள் பங்குனி மாதத்துல இருக்கு. இந்த பங்குனி மாதத்துல இன்னும் வரக்கூடிய பண்டிகை நாட்கள் என்னென்னங்கிறத சொல்றேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. காரடையான் நோன்பு, பங்குனி உத்திரம், வைஷ்ணவ ஏகாதசி, பதஞ்சலி சித்தர் ஜெயந்தி, விஜய ஏகாதசி, சனி பிரதோஷம், சர்வ அமாவாசை, உகாதி பண்டிகை, இதெல்லாம் தான் பங்குனியில் வரக்கூடிய ஹைலைட்டான பண்டிகை. ஸோ இந்த பண்டிகைகளை மிஸ் பண்ணக்கூடாது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்பேற்பட்ட இந்த பங்குனி மாதம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கான பலன் என்னங்கிறத சொல்கிறேன், அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
தனகாரகன் குருவை நாதனாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பேசி காரியங்களை சாதித்து கொள்ளணும். அது இந்த மாதம் மெயினாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தன்னம்பிக்கையானது உயரும். அதே சமயம் பேச்சில் வசீகரமும் நடையில கம்பீரமும் ஏற்படும். எல்லாத்துக்கும் மேலே தத்துவ ஆராய்ச்சிகளை ஈடுபட்டிங்கன்னா மனம் உங்களுக்கு மகிழ முடியும். உங்களுடைய செயல்களை முறைப்படுத்தி செய்தீங்கன்னா இந்த மாதம் வெற்றியானது காண முடியும். இந்த மாதம் வெற்றி காண்பதற்கு உங்கள் கையில் தான் இருக்குது எல்லாமே. அதனால் நீங்கள் நடந்துக்கிறது கரெக்டாக நடந்துக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது திருமண, குழந்தை பிறப்பு போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். பூர்வீக வகையில் சொத்துக்கள் அப்புறம் சாரம் இல்லாமல் கை வந்து உங்களுக்கு சேரும். சாரம் இல்லாமலாம் சிரமம் இல்லாமல் கைக்கு வந்து சேரும். ஆலய திருப்பணிகளில் தர்ம காரியங்களில் ஈடுபடணும். அதிலலாம் உங்களுக்கு ஈஸியாக வெற்றியானது கிடைக்கும். வருமானம் எதிர்பார்ப்பிற்கு அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும். தேக ஆரோக்கியம் கூட உங்களுக்கு சீராக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே சமூகத்தில் உயர்ந்தவர்களுடைய நட்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய செய்தியெல்லாம் நல்ல செய்திகளாக உங்களுக்கு வரும். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் அனுகூலமான பலன்கள் காண்பீங்க. கூட்டாளிகளை அரவணைத்து சென்று காரியங்கள் செய்கிறது ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். புதிய சந்தைகளை நாடி செல்லும்போது கவனமாக இருக்கணும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளணும். ஸோ இது தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே இந்த மாதத்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உத்தியோகத்தில் வந்து உங்களுக்கு அனைத்து வேலைகளை குறித்த காலத்திற்குள் முடித்து மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவது இருக்குது. அதே சமயம் உங்களுக்கான பதவி உயர்வு பெறுவதற்கு உங்களை தகுதிப்படுத்தி கொள்வது கண்டிப்பாக முக்கியம். பணவரவெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் உங்களுக்கு நன்றாக இருக்கும். சக ஊழியர்களுக்கு உதவிகள்லாம் செய்தீங்கன்னா உங்களுக்கும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதனால் சக ஊழியர்களுக்கு உதவிகள்லாம் வந்து செய்யுங்க. அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு தேடி புதிய பதவிகள் வரும். செய்கின்ற காரியங்களில் சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிவு சாதகமாக அமையும். பொதுநலனோடு இணைந்த சமுதாய நலன் சார்ந்த எண்ணங்களை செயல்படுத்தணும். தொண்டர்களை அரவணைத்து சென்று அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்யணும். மறைமுக எதிர்ப்புகள்லாம் உங்களுக்கு அகலும். இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பங்குனி மாதம் சொல்லப்பட்ட பலன். அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களை பெறுவதற்கு தீவிர முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது இருக்குது. ஆனாலும் உங்கள் சுய கௌரவத்துக்கு பங்கம் ஏற்படாது. சக கலைஞர்களுடைய உதவியால் உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ளும். அப்புறம் பெண்மணிகள் குடும்பத்தில் அனுகூலமான சூழ்நிலையை காண்பீங்க. உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உற்றார் உறவினர்கள் பாசத்தோடு பழகுவாங்க. இல்லத்திற்கு தேவையான நவீன உபகரணங்கள் வாங்குவீங்க. பெரியோருடைய ஆலோசனைப்படி நடந்து கொண்டு குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் தப்பித்து கொள்வீங்க.
இந்த மாதிரியான பலன்கள் தாங்க பங்குனி மாதம் நீங்கள் பெற போகிறீங்க. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.